ஒரு அரச கட்சி நிகழ்வாக அது மாற்றப்பட்டது என்பது போல தோன்றுவது ஏன்டா தமிழ் தேசியம் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரனை காணவில்லை கஜேந்திரகுமார் பொன்னம்பரத்தை காணவில்லை நான் சுதந்திரன் வெளியில் இருக்கான் அப்போ அதாவது தான் அவசரப்பட்டு தலைவர்கிட்ட கையில் வாங்கினேன் தவறான தவறான கருத்தைத்தானே ஆனால் நான் பிரச்சனை இப்போ நான் சொன்ன காரணங்களை எங்களை கண்டித்து போட்டு அதை மாறிட்டுது இது அதுக்கு இதுக்கு முரண்பாடு வேண்டும் சொல்லிக்கொண்டு வேண்டு வாங்க என்னட்டு போகிறோம் நாங்கள் வாழ்ண்டா போதுக்கு தமிழரசு கட்டி அந்தளவுக்கு சில்லறை இல்லை நான் கையெழுத்து வச்சேன் பஞ்சாபில் கையெழுத்து வச்சா சுதந்திரம் பெறவண்ணம் கையெழுத்து வாங்கினாங்கன்னு சொல்லி அப்போ எங்களுக்குள்ளே ஒரு முடிஞ்சு விட வேலையிலே மழைக்காய் ஒற்றுமையாக குலைக்கிறா குலைக்கிறான்னு நீங்கள் தான் கண்டித்து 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 ஒற்றுமையாக குலைக்கொண்டு பேர் ஒற்றுமையை பேசுறீங்க முதலாக தான் திருத்தி போவோம் அதுக்கு பிறகு அப்புறம் நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் விற்பனைக்குள்ளது இதே குற்றச்சாட்டு அபத்தமானது இந்த இந்த கடிதம் இதுதான் இந்த கடிதம் மூன்று பக்கத்தில் இருக்குது குறிப்பாக நாங்கள் சொன்னது இந்த அகழ்வுகள் பற்றி தான் அந்த அகழ்வுகள் சம்பந்தமாக ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட் என்று சொல்லக்கூடிய அந்த நிபுணர்கள் அவர்களுடைய அகழ்வு ஆராய்வு சம்பந்தமாக அதற்கான ஆதரவுகள் அனுசரில் அரசாங்கம் வழங்க அது அரசாங்கத்தில் கடமை அதுதான் நாங்கள் சொல்லியிருந்தோம் இப்போ அதில் மட்டுமல்ல ஏற்கனவே இருக்கிற சட்ட இணைத்து கொண்டு சேர்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் இப்போ இல் இன்டிபெண்ட் இன்டர்நேஷ்னல் இது ரெண்டாவது என்கேஜ் ஜனாந்தர் கிடைக்கிறதுக்கு என்கேஜ் இண்டிபெண்ட் இன்டர்நேஷனல் ரெஸ்பெக்டட் ஃபாரன்சிக் எக்ஸ்பெர்ட்ஸ் அப்போ சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட அந்த நிபுணர்களை சேர்க்க மட்டும் அவர்கள் அது இங்கே தான் நடக்குது அகல் இங்கே தான் நடக்குது அது செய்ய வேண்டிய கடமையாக இருந்தால் நீதித்துறை இந்த நாட்டில் தான் இருக்குது அது சொன்னதே தவிர ஏதாவது ஒரு இடத்துலையும் நாங்கள் உள்ளக விசாரணை கேட்கவில்லை அது மட்டும் இல்லை தெளிவாக நான் சொல்கிறேன் நாங்கள் இந்த முறை கடை முக்கியமாக ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கோம் இந்த ஆங்கிலத்தில் நான் வாசிக்கிற ஒரு பந்தி இருக்குது தீஸ் எக்ஸ்கவேஷன்ஸ் பெலாங் வித் செவரல் மாஸ் கிரேப்ஸ் இன் த தமிழ் ஏரியாஸ் ஆஃப் த நார்த் ஈஸ்ட் கான்ஸ்டியூட் கிளியர் எவிடன்ஸ் ஓர் கிரைம்ஸ் அண்ட் ஜெனசிலல் கம்பெயின் எகெயின்ஸ்ட் த தமிழ் பாப்புலேஷன் இன் த கண்ட்ரி கிரேப் ஹிஸ்டரி தட் மஸ்ட் பி அக்னாலேஜ் இன் ஃபுல் இதை விட என்ன சொல்ல வேணும் ஜனாதிபதிக்கு வார் கிரைம்ஸ் சொல்லி பேசியிருக்கிறோம் ஜெனோசை பற்றி பேசியிருக்கிறோம் வடகிழக்கில் இப்படியான பல இடங்களில் அகழ்வு பற்றி பேசியிருக்கிறோம் அதில் உள்ள விசாரணை வைக்க சொல்லியிருந்தது விசாரணையை பற்றி நாங்கள் சொல்லி இப்போ இன்னொன்று அவ எனக்கும் ஒன்று கஜேந்திரமார் சொன்னது எனக்கு தெரியுது நான் முதல் ஒரு கடிதத்தில் அந்த அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொண்டில் ஒரு கடிதம் சம்பந்தரியா தலைமையில் எல்லாரும் மச்ச கையெழுத்து வச்சுவேன் அந்த கடிதத்தை ஏற்கனவே ஸ்ரீதரன் பரமன்ற உறுப்பினரோட பே ஓட்டு டாக்கு கொடுத்துட்டார் இருந்தாலும் கஜேந்திரகுமார் நான் நினைக்கிறேன் அப்போ அவர் ஆஸ்திரேலியா இருந்தவர்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் நான் சைன் பண்ண நான் எந்த கேள்வியும் கேட்கல சரி அதுக்கு என்ன நல்ல விஷயம் அப்போ நான் சொன்னேன் நான் இல்லை நீங்கள் அது எங்கிட்ட கட்சி என்றே சைன் பண்ண நான் சைன் பண்ணேன் சைன் பண்ணிட்டேன் ஆனால் அதை கூட எனக்கு சரியாக தெரியலை அது அப்படி சொல்லியிருந்தால் தவறு நான் சுதந்திரன் வெளியில் இருக்கிறது தான் அப்போ அது அதால் தான் நான் அவசரப்பட்டு தலைவர்கிட்ட கையில் வாங்கினேன்டா தவறான தானே அது பிள்ளை அதனால் நான் வச்சினேன் இப்போ அடுத்த கடிதம் நானும் தான் வச்சினேன் இந்த கரெக்ஷன் இது நான் சொல்ல நான் தான் இன்னும் சார் பண்ணிச்சுனான் அங்கே ஒரு சர்வதேச விசாரணை வேண்டாம் உண்டு உள்ளக விசாரணை திருப்தி பண்ணுற உண்டு ஒரு சொல்லும் இல்லை எனக்கும் இங்கிலீஷ் தெரியும் சுதந்திரனுக்கும் இங்கிலீஷ் தெரியும் அப்போ என்னடா அப்படி அது ஒன்றும் கிடையாது ஆனால் ஒன்று மட்டுந்திரி கஜேந்திரகுமார் என்றது வேறு யாருக்கள் தான் நாங்கள் செய்யணுன்ற எதிர்பார்த்தால் அது தப்பு நாங்கள் சுயாதீனமாக எங்களோட கட்சி சுயாதீனமாக இயங்கும் இப்போ எல்லோரும் சுற்றி வரணுன்னு அடிச்சு பார்த்துலிங்களா நீ தானே மக்கள் என்ன செய்தார்கள் மக்கள் எங்களை வச்சுருக்காங்க நாங்கள் அந்த மக்களுடைய அங்கீகாரத்துக்கு ஏற்றவாறு நாங்கள் செயல்படுவோம் ஆனால் தமிழ் தேசியம் அதெல்லாம் சர்வதே இதில் என்ன கேட்டு கிடக்கு ஜெனோசைட் போய்ட்டுக்கு பேசியிருக்கிறோம் வார் க்ரைம்ஸ் அப்படி பேசியிருக்கோம் தானே அப்போ என்ன அதை பேசிடுறாங்க அதை பேசினாலும் அப்படி ஓர் கிரைம்ஸும் ஜெனோசைட்லையும் விசாரிக்கிறது இல்லை கேட்குற இஞ்சி விசாரிக்கிறது உள்ளக விசாரணை தொடர்பானது அது அது சர்வதேச விசாரணையில் சம்பந்தப்படுத்துறது தானே ஆகவே ஒன்றே வழியை எதிர்பார்க்க கஜேந்திரமாரை எதிர்பார்க்கிற தான் சொல்கிறதே நாங்கள் செய்ய விடுவோம் இல்லை அப்படி இல்லை ஆனால் கஜேந்திரகுமார்டு ஒத்து போகிறார்கள் நான் ஏற்கனவே பல இடங்களை செய்திருக்கிறேன் ஏன்னா அவர் இப்படி அதை விவா ஒரு ஒரு விதண்டாவாதமாக அது அணுகுகிறார் என்று எனக்கு தெரியும் இல்லை நாங்களும் ஒரே விடயம் தானே செம்மணி விடயம் பேச வேண்டிய நேரம் அந்த கடிதத்தில் செம்மணியை பற்றி நாங்கள் பேசல இருபத்தொண்டில் அது இல்லை இப்போ வந்த விடியத்துக்கு புதுசாக எழுத வேணுமோ இல்லையோ ஜனாதிபதிக்கு உங்களை நான் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் இங்க கிட்ட ஏ நாங்கள் என்ன செய்ய வேணுமன்றதை அரசாங்கத்துக்கு சொல்லுவோம் அரசாங்கத்துக்கு அரசாங்கம் வேறு ஜேபிபி வேறு என்பிபி மாதிரி அது கட்சி இது அரசு இந்த வேறுபாடுகள் சில பேருக்கு தெரியாது ஆனால் எனக்கு தெரியும் சமுதருக்கு தெரியும் எங்களோட கட்சிக்கு தெரியும் அந்த மாதிரி தான் எங்களுடைய அணுகுறை இருக்கும் நிச்சயமாக உள்ளக பொறிமுறை எங்களுக்கு தேவை அதுதான் உங்களுக்கு நாங்கள் கேட்கவே இல்லை இந்த கடிதம் பகிரங்கமாக வலிக்கிறப்பட்டது உங்களுக்கு ஊடகங்கள் அதிலே வந்தது அவ நீங்கள்லாம் பார்த்து தீர்மானிக்கலாம் மக்கள் பார்த்து தீர்மானிக்கட்டும் உள்ளக விசாரணை கேட்டுருக்கிறோமா அப்போ எங்கே கேட்டிருக்கிறோம் எந்த பந்தியில் கட்டிருக்கோம் சொன்னால் அதுக்கெல்லாம் மறுபடியும் சொல்லுவேன் ஏன்னா நான் தான் கையெழு நானும் கையெழுத்து வச்சுனா துவத்திரும் கையெழுத்து வச்சாங்க இது வந்து என்ன பொறுத்த வரைகளை மக்கள் எங்களுக்கு இது எப்பொழுதுமே ஆனால் அந்த எட்டு எம்பிஸ் வந்திருக்கிறார்கள் முன்னூற்றி எழுபத்தேழு உள்ளூராட்சி உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள் முப்பத்தி நாலு உள்ளூராட்சி மன்ற நிர்வாகம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு இது எல்லாத்தையும் பலர் கவ கவனத்துக்கு எடுப்பில் எடுத்துட்டிலாம் அதுக்காக விமர்சிக்கணும் அதுதான் பிரச்சனை இதில் எந்த தவறும் இல்லை நாங்கள் ஒருபோதும் உள்ளக விசாரணை சிலை உள்ளே இந்த நாட்டுக்குள்ளே ஜனாதிபதி செய்ய வேண்டிய கடமைகளை வலியுறுத்தி இந்த கடமை செய்து இந்த கடிதம் அனுப்பியிருக்கிறோம் ஃபோரன்சிக் எஸ்பட சம்மந்தப்படுத்துங்கள் சட்டவரிக்களை அந்த தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நைன்டீன் நைன்டி நைன் என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அந்த வழக்குகளை இந்த வழக்கோடு நினைத்து விசாரி அந்த நடவடிக்கை எடுக்கணும் இல்லை நடவடிக்கை எடுக்க சொன்னாங்கட்டா ஆகவே இது வந்து இது தெளிவுபடுத்தமென்னு நினைக்கிறேன் நான் இப்போ சொல்ல யாரையும் கண்டிக்கிறதில்ல இது தெளிவாக இருக்கும் அந்த கடிதத்தை எல்லோரும் பாதிக்கலாம் அந்த தமிழாக்கம் வந்திருக்கிறது எங்கேயாவது ஒரு இடத்துல உள்ளக விசாரணை என்று நாங்கள் கேட்டிருக்கிறோமா இன்டர்னல் இன்கொயரி இன்வெஸ்டிகே இன்வெஸ்டிகேஷன் வேறு இன்கொயரி வேறு சட்ட நடவடிக்கை வேறு நான் கேட்கலையே இது ஆய்வு தானே ஆய்வு சம்மந்தமாக இருந்தேன் எக்ஸ்கவேஷன்ன்றது அகழ்வு சம்பந்தமான அதுக்கான ஆதரவை ஜனாதாரி பழங்கொன்று கேட்குறது என்ன தப்பு இருக்குது அதுக்காக கேட்க வேண்டுமென்ற கடமை அது பொரன்சிக்கு அதில் நாங்கள் தெளிவாக சொல்கிறோம் வெளிநாட்டு நிபுணர்களுடைய சேவைகளை புற வலி வலியுறுத்துறோம் அப்போ என்னண்டு உள்ள விசாரணை உள்ள வரும் அந்தபடியால் இது அப்படி சொல்லட்டும் இன்னும் கொண்டு வந்தால் அதுக்கும் மறுபடியும் சொல்லுவோம் பிரச்சனை இல்லை இப்போ நான் சொன்ன காரணம் தான் நான் சொன்ன காரணம் தான் தமிழரசு கட்சி ஒட்டுமொத்தமாக பங்களிக்கின்றது உண்மை நாங்கள் எந்த நேரமே எங்களை விமர்சித்து கொண்டு கண்டித்துக்கொண்டு கொண்டு இந்த அந்த கூட்டத்துக்கு வாண்ட இல்லைன்னு நாங்கள் போகிறதுக்கு அந்த அளவுக்கு இல்லை வெளிப்படையாக சொல்கிறேன் அதனால் நாங்கள் போவதில்லை இப்போ நான் சொன்ன காரணங்களை எங்களுக்கு கண்டித்து போட்டு அதை மாறிடுது இது அதுக்கும் இதுக்கு முரண்பாடு இப்போ சொல்லிக்கொண்டு இப்போ இந்த வாண்டா என்னட்டு போகிறோம் நாங்கள் இதில் நான் பேசாமல் இருந்தாலும் கேட்டபடியாக சொல்கிறேன் அதனுடைய ஒரு ஒரு புரிந்துணர்வு என்பது இந்த எங்கள தேவை எங்களையே திட்டிக்கொண்டு கொண்டு அவமானப்படுத்தி கொண்டு இன்னும் ஒரு பல கீழ்நிலை பெற்று வேளனம் செய்து கொண்டு வாண்டா போகிறதுக்கு தமிழரசு கட்சி அந்தளவுக்கு சில்லறை இல்லை நான் நேற்று ஒரு கூட்டத்தில் ஆங்கிலத்தில் ஒன்று சொன்னான்னு சொல்கிறேன் தமிழர் தமிழரசு கட்சி நேர் வில்லோபிய சப்ஜுகேட்டட் பார்ட்டி வில்லோபிய சப்சியரி அது யாருக்கும் உப பிழல் வாசிக்கிற செய்ய மாட்டோம் நாங்கள் தைரியமாக நின்று நிற்போம் கட்சி நிற்கும் நானும் இல்லை நாங்கள் நாளைக்கு நானும் அந்த அந்த தீர்மானத்தில் ஒட்டுமொத்த தமிழரசு கட்சி எம்பிக்களுக்கும் போகிறது எம்பிக்களும் போயில எனக்கும் வந்தது நானும் போயில சுதந்திரக்கும் வந்தேன் சுதந்திரம் நாட்டில் இல்லை ஏன் போயிலனா நீங்களே அடித்து கொண்டு கொண்டு கண்டித்து கொண்டு போய் வாழ் கேட்குறது எப்படி அப்போ எப்படி புரந்திரனை வரும் இந்த மக்கள் புரிஞ்சு கொள்ள வேணும் பல்ல இல்லையா நான் கையெழுத்து வச்சேனா வஞ்சாமில்லா கையெழுத்து வைச்சா சுதந்திரன் பெறவண்ணம் அவர்கிட்ட கையெழுத்து வாங்கினானு சொல்லி அப்போ எங்களுக்குள்ளேயே ஒரு முடிஞ்சு விடுற வேலையிலே அது அது அப்படியே போகல நாங்கள் கடிதம் தேவையான நாங்கள் எழுதுவோம் நீங்கள் போனேன் அக்கள் கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வேணும் வச்சுக்கோ அப்படி இப்படி எழுதுவோம் அது பிரச்சனை இல்லை நான் மறுப்பும் இல்லை நீங்கள் உங்களை கடமையாக செய்கிறதுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை ஆ ஆதரவு நாங்கள் தனிச்சு எழுதுவோம் கொடுத்து வேண்டாம் தனிச்சு எழுதுவோம் அதுக்காக ஒற்றுமையாக குலைக்கிற குலைக்கிறேன் நீங்கள் தான் கண்டித்து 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 ஒற்றுமையாக குலைக்க வேண்டுமே அந்த என்ன என்னென்ன பேசுறீன் முதலாக தான் திருப்தி கொண்டுங்கோம் அதுக்கு பிறகு பார்ப்போம் உள்ளாட்சி மன்ற தேர்தல்கள் முடிந்து தவிசாளர்கள் ஓ தவிசாளர் தெரிவும் முடிந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிட்டு இப்பொழுது அவர்களுக்குரிய உரிய நிலைமை என்ன திணக்கணங்களில் அணு அணுகுமுறைகள் பற்றி எங்களுடைய அவதானத்தை பகிரங்கமாக சொல்ல வேண்டிய ஒரு தேவை நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது பல சந்தர்ப்பங்களிலே குறிப்பாக இந்த மண்ணிலே இலங்கை தமிழ் மக்களுடைய பெருமைக்குரிய கிழக்கிறங்கை தந்த தமிழறிஞர் முத்தமிழறிஞர் விபிலானந்த அடிகளாரிலே நூறாவது அவருடைய துறவர நிகழ்வு இங்கே நடந்தது யாழ்ப்பாணத்திலே அவர் யாழ்ப்பாண மானிப்பாயிலே அதிபராக இருந்தவர் ஆசிரியராக இருந்தவர் அவருடைய இங்கே நடந்தது பெருமைக்குரியது முழு தமிழருக்கும் பெருமைக்குரியது யாழ்ப்பாணத்துக்கும் பெரும் ஆனால் அந்த விழாவில் முக்கியமான எவரையும் காணவில்லை எங்களுடைய அரசியல் கட்சி சார்ந்து தமிழ் தேசிய அரசியல் கட்சி சார்ந்த எவரையும் நான் பார்க்கவில்லை ஒரு புரோட்டுக்கள் என்பது இந்த இதை ஏற்பாடு செய்தவர்கள் அரச திணக்கலங்கள் என்று பேசப்படுகிறது அதில் பல சமூக அமைப்புகள் ஒன்று நட பெயர்களும் பத்திரிகைகளில் பார்த்தேன் அவர்களுக்கு தெரிய வேண்டும் புரோட்டுக்கள் என்ற ஒன்று இருக்குது முறை ஒன்று இருக்குது இந்த உள்ளூராட்சி பிரதேசத்திலே நடக்கக்கூடிய விடயங்களிலே உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்களுக்கு உறுப்பினர்களுக்குமான உரிய மதிப்பங்க புரோட்டங்களில் இருக்குது அப்படி இருக்கத்தக்கதாக அந்த தவிசாளரையும் இணையவரையும் அந்த இடத்துக்கு அழைத்து ஒரு மூலையிலே இருத்தினதாலே அவர்கள் அதிருப்தி அடைந்து வெளியேறுகிற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதில் நல்ல விஷயம் சபாநாயகர் வந்து பங்கேற்றது நல்ல விஷயம் பங்கு பெற்றது நல்ல விஷயம் ஆனால் அதில் ஒரு அரச கட்சி நிகழ்வாக அது மாற்றப்பட்டது என்பது போல தோன்றுகிறது ஏன்டா பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருகிற பொழுது தமிழ் தேசியம் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரனை காணவில்லை கஜேந்திர பொன் கஜேந்திரகுமார் பொன்னம்பரத்தை காணவில்லை அப்போ எல்லா அவர்கள் எல்லாருமே புறங்கடித்து ஒரு நிகழ்வு நடக்கிறது அதுவும் தமிழ் முத்தமிழ் அறிஞர் பேரால் நடக்கிறது என்றால் இதற்கான அதிருப்தியை பதிவு செய்ய வேண்டிய கடப்பாடு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் அல்லது பதில் தலைவர் என்ற வகையில் எனக்கு முக்கியமான கடப்பாடாக இருக்கிறது அதனை பகிரங்கமாக பதிவு செய்ய விரும்புகிறது அதே போல் பொதுவாகவே யாழ்ப்பாண சேலம் கச்சேரி இந்த புரோட்டோக்களை பின்பற்றி வருவதை நான் அறிவேன் ஆகவே ஆனால் அண்மை காலமாக உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை உதாசீனம் குறிப்பாக தவிசாளர்களை உதாசீனம் செய்து மக்களோடு மக்களாக இருப்பதற்கான இருக்கு ஏற்பாடு செய்வது மிகவும் கவலைக்குரியதும் அதை நான் கண்டிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை ஆனால் அது ஏன் செய்தார்கள் புரோட்டுக்கள் அவர்களே தெரியும் புரோட்டோக்கலை பின்பற்றிய கச்சேரி பின்பற்றி வருவதை நான் அறிவேன் ஆனால் எவ்வாறு அதிலே முக்கியமாக அந்த இடத்துல கூட மாநகர முதல்வருக்கான கூட தவிச்சாளர்களுக்கு அருகிலேயே அந்த வரிசையில் ஏற்பட்டு ஒதுக்கப்பட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன் மிகப்பெரிய தவறு அது ஒரு நகரத்தின் முதல்வர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு சில புரோட்டோக்கால் முன்னுரிமை இருக்கிறது என்பதை இவர்கள் தெரிந்து கொள்ள வேணும் தெரியாமல் பத்தோடு பதினொன்றாக ஒரு முதல்வரை அங்கே ஆரம்பித்து அது நல்ல காலத்திற்கு எங்களுடைய முதல்வர் போகையில் பிரதி முதல்வர் அதில் முதலாவது இதில் போய் இருந்துட்டார் அது பிரச்சனை இல்லை ஆனால் இனிமேல் அவ்வாறு செய்வார்களே ஆனால் அதிலும் உரிய முறையிலே எங்களுடைய உள்ளூராட்சி தவிசாளர்களுக்கு இட ஒதுக்கீடு வழங்கப்படாத விடில் எங்களுடைய குறிப்பாக இது நான் பேசுவது தனியாக தமிழரசு கட்சிக்கு அல்ல எல்லா உள்ளூராட்சிகளுக்கு உள்ளூராட்சி சார்ந்தவன் என்ற வகையில் அதிலிருந்து அரசியலுக்கு வந்தவன் என்ற முறையில் புரோட்டுக்களை தெரிந்தவன் என்ற முறையில் இவ்வாறான அணுகுமுறைகள் ஒருவேளை யாரையும் திருத்திப்படுத்துவதற்காக செய்யப்படுகிறதோ எனக்கு தெரியவில்லை அதை மிகவும் வருத்தத்துக்குரியது என்பதை தெரிவித்து கொண்டு இவ்வாறான நிகழ்வுகள் இனிமேல் நிகழாத முறையில் முறைப்படியான புரோட்டுக்கள் பின்பற்றப்பட்டு அவர்கள் உரிய இடங்கள் ஒதுக்கப்படும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் அப்படி இல்லாத நிலை வருமானால் அதற்கான செயல்பாடுகளை அவர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை அவர்கள் குறிப்பாக எங்களுடைய கட்சி சார்ந்தவர்களுக்கு நான் எங்கள் கட்சி சார்ந்து அவர்களுக்கான அறிவுறுத்தலோடு தான் அந்த கலந்துரையாடல் அல்லது கூட்டங்களுக்கு செல்வார்கள் அது என்ன என்பதை நான் பின்னாலே தான் அவர்களுக்கு சொல்லுவேன் இது அவமதிப்பான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன் இன்னும் ஒரு விஷயம் மிக முக்கியமாக இரண்டு நாட்களுக்கு முன்னாலே ஆளுநர் தலைமையில் இலங்கை போக்குவரத்து சபை மற்ற தனியார் போக்குவரத்து சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் நடந்திருக்கிறது இந்த விடைய நேரடியான மாநகர சபையோடு தொடர்புபட்ட ஒரு விடயம் ஆகவே அந்த கூட எங்களுடைய முதல்வரை அதிகாரிகளோடு அதிகாரிகள் இருக்க செய்திருக்கிறார்கள் அது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விடயம் எனக்கு ஒன்று விளங்கவில்லை இதை யார் ஒதுங்கு செய்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை ஆகவே இதில் ஏதோ ஒரு சீனியர் சிரேஷ்டத்தன்மை வாய்ந்தவர்களாக ஒழுங்கு செய்துபார்கள் நான் நினைக்கிறேன் அவர்களுக்கு புரோட்டோக்கள் தெரியாதா அல்லது எனக்கு தெரியவில்லை அதே நேரம் நான் மிகவும் வருந்துகிறேன் இது இதை எவ்வாறு இந்த புரோட்டோக்கால் எல்லா விடயங்களையும் தெரிந்தவர் என்று நான் கருதுகின்ற மதிக்கின்ற ஆளுநர் கூட இதை கவனிக்காமல் இருந்தது மிகவும் கவலைக்குரியது ஆகவே ஒரு எங்களுடைய முதல்வர் அது யாராக இருக்கலாம் ஆளல்ல முக்கியம் அவர் வதைக்கின்ற பகதவிதான் முக்கியம் ஒரு முதல்வருக்கு எந்த இடத்தையும் கொடுக்க வேண்டும் என்பதை தெரியாத விட்டால் அவர்களை அழைக்காமல் இருக்க வேண்டும் அழைத்தால் அந்த இடங்களை உறுதியாக இடங்களை வழங்க வேண்டும் அவ்வாறில்லாமல் ஒரு புதிய அணுகுமுறையை பின்பற்றுவதற்கு எவருக்குமே அதிகாரம் இல்லை இந்த இந்த நிலை இனிமேல் மாற்றப்பட வேண்டும் என்று சொல்ல விரும்புகிறேன் அதே நேரம் காங்கிரஸ் வீதி திறந்தால் தவிசாளருக்கு தெரியாது வேலைநிலை ஆஸ்பத்திரி திறந்தால் அந்த தவிசாளருக்கு தெரியாது இப்படி புறக்கணித்து எங்களுடைய அரசியல் ரீதியாக புறக்கணிக்கதென்றால் அந்த அதிகாரிகள் உரிய முறையிலே சொல்ல வேண்டும் இதுதான் புரோக்கல் புரோட்டக்கல் என்று இதை பணிப்புரை வழங்குவார்கள் அவரை அழைக்காது என்று யாராவது சொன்னால் அதிகாரிகளுக்கு கடமை இருக்கிறது இல்லை இப்போட்டங்கள் இதுதான் இதன்படி தான் செய்யலாம் என்று சொல்லி அதுக்கு மேலாக வந்தால் நாங்கள் கேட்குற பொழுது அவர்கள் சொல்லலாம் நாங்கள் செய்தோம் அவர்கள் சொல்லவில்லையாது அதை விடுத்து அதிகாரிகளிலும் அவர்கள் சொல்கிறது கண்ணை முடிக்கொண்டு பின்பற்றினால் அவர்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இன்றைக்கு என்னுடைய கட்சியை பொறுத்தவரை பிரதான கட்சிகள் சபையினுடைய நிர்வாகம் எங்களுடைய தவிசாளர்கள் கையில் தான் இருக்கிறது அவர்களுக்கு சில உரித்து இருக்கிறது நாங்கள் மக்கள் அல்ல தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோம் இது ஒரு ஜனநாயக நாடு ஜனநாயக தன்மை கொண்ட கட்டமைப்பை அவர்கள் பிரதிபலிக்கிறார்கள் அது எல்லாம் உதாசீனம் செய்து தூக்கி எறிந்து செயல்படுவது எல்லா அநேகமான எல்லா உத்தியோகத்தர்களும் தவிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் ஆக இது ஒரு வேண்டுகோளாக எடுக்கிறேன் அதிருப்தியாகவும் தெரிவிக்கின்றேன் கவலையாகவும் தெரிவிக்கின்றேன் இன்னும் ஒரு முறை எல்லா அதிகாரிகளும் நாங்கள் மௌனமாக இருப்போம் என்று எதிர்பார்த்தால் தவறு இவர்களுக்கு பின்னாலே கட்சி இருக்கிறது அரசியல் இருக்கிறது அதை சுட்டிக்காட்டுகின்ற பொறுப்போடு என்கிற கட்சி இருக்கிறது குறிப்பாக நாங்கள் செயல்படுவோம் என்பதையும் தெரிவித்துக்கொள்ள நான் விரும்புகின்றேன்